அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الله يبسط الرزق لمن يشاء ويقدر وفرحوا بالحياة الدنيا وما الحياة الدنيا في الآخرة إلا متاع. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹிற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இவ்வுலகில் வாழ்கின்ற சமயத்தில் வாழ்வாதாரங்களை எவ்வாறெல்லாம் வழங்குகின்றான், அந்த உலக வாழ்க்கையில் மனிதன் மகிழ்ச்சி அடைந்து மறுமை வாழ்க்கையை மறக்கக்கூடிய ஒரு நிலைமைகள் மனித சமுதாயத்தில் ஏற்படுகின்றது. அப்படிப்பட்ட இந்த உலகை பற்றிய உண்டான ஒரு செய்தி அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். அல்லாஹு யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷாஉ வ யக்திர். அல்லாஹ் தான் நாடுவோருக்கு வாழ்வாதாரத்தை தாராளமாகவும் அளவோடும் வழங்குகின்றான். வ ஃபரிஹு பில் ஹயாத்தித் துன்யா, அவர்கள் இவ்வுலக வாழ்க்கையின் மூலம் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். வமல் ஹயாத்து துன்யா ஃபில் ஆஹிரத்தி இல்லா மத்தா, இவ்வுலக வாழ்க்கையோ மறுமையை ஒப்பிடுகையில் மிக அற்பமே அன்றி வேறில்லை என்பதை அல்லாஹு தாலா இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஆக மறுமையில ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மகத்தானது என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு இந்த உலகத்தினுடைய இன்பங்கள் வாழ்வாதாரங்கள் அனைத்துமே அற்பமே அன்றி வேறில்லை அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டி மறுமையினுடைய அந்த இன்பத்திற்காக வேண்டி உங்களுடைய அந்த அமல்களை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்கின்ற விதத்தில் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். வரலாற்றில் ஒரு செய்தி, இஸ்லாத்தினுடைய இரண்டாம் ஹலீஃபாவாக ஜனாதிபதியாக உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்றாங்க, பொறுப்பேற்கிறாங்க. சமூக பணிகளையும் மார்க்க பணிகளையும் மக்கள் பணிகளையும் கவனிக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டிருப்பதால் தமது குடும்ப பணிகளுக்கு உழைக்க முடியாத ஒரு சூழ்நிலை உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஏற்படுகின்றது. இந்த நிலையில நபித்தோழர்களின் நபித்தோழர்களின் ஒரு குழுவினர் என்ன செய்கிறாங்க, ஆலோசனை செய்கிறாங்க. அதாவது என்ன பண்ணலாம், அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவிகள் செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் என்ன செய்கிறாங்க, அந்த குழுவினர்கள் ஆலோசனை செய்து அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு முடிவுக்கு வராங்க. பொது நிதியான பைத்துல் மால், மக்கள் வரி பணத்திலிருந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் குடும்பத்திற்கு தேவையான நடுத்தரமான அளவிற்கு ஒரு நிதி ஒதுக்கப்பட்டு அதை செலவினமாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் குடும்பத்திற்கு செலவழிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் செலவழிக்கப்பட்டது. அவர்களுக்கு உண்டான அந்த செலவினங்கள் கொடுக்கப்பட்டுச்சு. சில மாதங்கள் கழிந்ததும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஒதுக்கப்படும் நிதி மிகவும் குறைவு என்பதை உணர்ந்த மூத்த நபித்தோழர்கள் சஹாபாக்களாகிய அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் ஆகிய அனைத்து சஹாபாக்களும் என்ன செஞ்சாங்க, மீண்டும் ஒரு ஆலோசனை நடத்தி இன்னும் சற்று அதிகமாக நிதி அவர்களுக்கு கொடுக்கலாமே, இது போதாது என்பதாக பேசி முடிவெடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியான அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் என்ன செய்கிறாங்க, இந்த செய்தியை சொல்கிறாங்க. நாங்கள் கொஞ்சம் கூடுதலாக அவர்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோம் என்பதாக ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா இடத்துல சொன்னவுடன் அன்னை ஹப்ஸா அம்மையார் அவங்களும் என்ன செய்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்துல இது பற்றி நாங்கள் என்ன செய்கிறோம், பேசுகிறோம் என்பதாக ஒத்துக்கொண்டாங்க. நான் உமர் ரலியல்லாஹு தஆலா பேசுகிறேன் என்பதாக. பிறகு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை சந்தித்த போது நபித்தோழர்களின் அந்த ஆலோசனைகளை என்ன செய்கிறாங்க, முன்வைக்கிறாங்க. முன் வச்சு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க, இப்படி உங்களுக்கு செலவினம் கொஞ்சம் கூட கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க என்பதாக. உமர் ரலியல்லாஹு தஆலா அதை கேட்டுவிட்டு சிறிது நேரம் என்ன செய்கிறாங்க, அமைதியாக இருந்துவிட்டு அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்துல சில கேள்விகளை கேட்குறாங்க. ஒன்று, முதலாவது கேள்வி என்ன கேட்டாங்கன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆடை எவ்வாறு இருந்துச்சு என்பதாக கேட்குறாங்க. உடனே ஹப்ஸா அம்மையார் அவங்க என்ன செய்கிறாங்க, இரு ஆடைகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வச்சிருந்தாங்க. அதுல ஒரு ஆடை ஜும்மா தொழுகைக்காக வேண்டியும் வெளிநாட்டு தலைவர்களை சந்திப்பதற்காக வேண்டியும் ஒரு ஆடையை என்ன செய்வாங்க, பயன்படுத்துவாங்க. மற்றொரு ஆடையை இதர நோக்கங்களுக்காக என்ன செய்வாங்க, இதர நேரங்களில் என்ன செய்வாங்க, உடுத்துவாங்க என்பதாக அன்னை ஹப்ஸா அம்மையார் அவங்க சொல்றாங்க. அடுத்ததாக உமர் ரலியல்லாஹு தஆலா இவ்வாறு கேட்குறாங்க, அவர்களின் விரிப்பு எவ்வாறு இருந்துச்சு?
உடனே ஹப்சா அம்மையா அவங்க சொல்றாங்க, அவர்களின் விரிப்பு ஒரே விரிப்பு தான். கோடை காலங்களில் நான்காக மடித்து என்ன செய்வாங்க, உபயோகப்படுத்துவாங்க. குளிர்காலங்களில் இரண்டாக மடித்து என்ன செய்வாங்க, ஒரு பகுதி விரிப்பாகவும் மற்றொரு பகுதியை போர்த்தவும், தன்னுடைய மேனியை போர்த்தவும் என்ன செய்வாங்க, பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற செய்தியை சொல்றாங்க. மூணாவது உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்குறாங்க, நபி அவர்களின் உணவு எவ்வாறு இருந்தது என்பதாக கேட்ட பொழுது அதற்கும் அன்னை ஹப்சா அம்மையா அவங்க என்ன செய்தாங்க, இவ்வாறு பதில் சொன்னாங்க. நபி அவர்களின் உணவு சாதாரண கோதுமை ரொட்டியாகத்தான் இருந்துச்சு. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் கூற்றின்படி 3 நாட்கள் தொடர்ந்து அடுப்பு எரியாது என்று பதிலளித்தார்கள். இந்த பதிலை கேட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க கடைசியா சொல்றாங்க, ஹப்சாவே, என் மீது நல்லெண்ணம் கொண்டிருக்கும் நபித்தோழர்களிடம் என்ன செய்யுங்க, இவ்வாறு சொல்லிவிடுங்க, தமக்குரிய கட்டு சாதத்துடன் ஒருவர் புதிய பாதை ஒன்றை உருவாக்கி தன் இறைவனை அடைந்து கொண்டார்கள். அவர்கள்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாவார்கள். மற்றொருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாதையிலேயே நடந்து இறைவனையும் நபியையும் அடைந்து கொண்டார்கள். அவர்கள்தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். நானும் அந்த வழியிலேயே செல்ல ஆசைப்படுகிறேன் என்பதாக அன்னை ஹப்சா அம்மையார் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அவர்களிடத்துல உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க இவ்வாறு சொன்னாங்க. இந்த தகவல் 4 தோழர்களுக்கும் எட்டியது. இந்த செய்தி சொல்லப்பட்டுச்சு. உடனே அந்த சத்திய சஹாபாக்கள் 4 பேர்கள், அலி ரலியல்லாஹு தஆலா, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா, ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா, தல்ஹா ரலியல்லாஹு தஆலா, இப்படிப்பட்ட இந்த 4 தோழர்களும் என்ன செஞ்சாங்க, அல்லாஹுவை புகழ்ந்து விட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஈமானில் எங்கள் யாவரையும் முந்தி விட்டார்கள் என்று சொன்னாங்களாம். இந்த அளவுக்கு அவங்களுடைய ஈமான் இருந்திருக்குது. இந்த உலகத்தினுடைய இன்பங்களை விட்டும் மறுமைக்காக வேண்டி என்ன செஞ்சிருக்காங்க, தன்னுடைய வாழ்நாளை கழித்திருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வரலாற்று செய்தியின் மூலமாக நாம் பார்க்கிறோம். இந்த செய்தி சாலிம் இப்னு அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி தாரீஹ் தப்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களே. ஆக மறு உலக வாழ்வை நினைத்து அதில் கிடைக்கும் வெகுமதிகளை ஆதரவு வைத்து இந்த உலக வாழ்வை பெரிதாக எண்ணாமல் நாம் நமது வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் மேற்கூறப்பட்ட வரலாற்றினுடைய ஒரு சிறப்பு அம்சமாகவும், உலகத்தில் உள்ள அனைத்து வஸ்துக்களுக்கும் உணவளிக்கும் பொறுப்பை இறைவன் எடுத்துக்கொண்டான். நாம் எங்கிருந்தாலும் நமக்கு அல்லாஹ் விதிக்கின்ற ரிசுக்கு வந்தே தீரும். எனவே அதை பற்றி கவலைப்படாமல் நம் கவனத்தை மறுமையின் பக்கம் அமைத்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் மேற்கூறப்பட்ட வரலாறுகளும் இறைமறை வசனமும் நமக்கு சிறந்த ஒரு பாடத்தை தருகின்றது. அப்படிப்பட்ட பாக்கியம் மிக்கவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து நாளை மறுமையில் அல்லாஹ் தரக்கூடிய உயர் அந்தஸ்தை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.